வணக்கம் நண்பர்களே! நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவுல ஈடுபடணுமா? விந்து வந்து சீக்கிரம் வந்ததுங்களா? கவலையே வேணாங்க. உங்களுக்கு உடலுறவின் போது ஏன பலம் வேணுமா? அப்போ இந்த ஏன மூலிகை மருந்து எடுத்தீங்கன்னா போதும். நீங்கள் மணி கணக்கில் வந்து உடலுறவுல ஈடுபடலாங்க. இது யார் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கூட விரப்புத்தன்மைன்றதே கிடையவே கிடையாதுங்க. கடுவளவு கூட இல்லைங்க. அந்த ஆண் உறுப்பு இருக்குதா? இல்லையான்னு கூட எனக்கு தெரியலங்க. நானும் ரொம்ப நாளாக இதுக்கு மருந்து, மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேங்க. எடுத்து பார்த்துமே ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க. என்ன பண்ணுறதுன்னே எனக்கே ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்கள், இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதும். மணிக்கணக்கில் நீங்கள் வந்து உடலுறவுல ஈடுபடலாங்க. இந்த மருந்து எடுக்க ஏதாவது வயது தடையாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு வயதுமே தடை கிடையாதுங்க. இதை யார் வேணாலும் பயன்படுத்தி கொள்ளலாம் இந்த மூலிகை மருந்தை. அதாவது 60 வயதாக இருந்தாலும் சரி, 55 வயதாக இருந்தாலும் சரி, 45 வயதாக இருந்தாலும் சரி, 75 வயதாக இருந்தாலும், 95 வயதாக இருந்தாலும் தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கேன் இந்த மூலிகை மருந்தை வந்து நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இதை பயன்படுத்துறது எப்படி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, 2 பேர் ஒன்று சேர்றதுக்கு முன்னாடி 1 ஹவருக்கு முன்னாடி ஒரே ஒரு டேப்லெட் எடுத்துகிட்டு தண்ணிக்கு பதில் ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணால் போதுங்க. விரப்புத்தன்மை தானாக வந்துருங்க. விரப்புத்தன்மை வந்ததுக்கப்புறம் நீங்கள் உடலுறவுல ஈடுபட்டீங்கன்னா, விந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியே வரவே வராதுங்க. கம்மு போட்டு ஒட்டினாப்புல அப்படியே உள்ளவே இருக்குங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேங்க. இது வேறு லெவல் ஒரு ப்ராடக்ட்டு. எங்கே இருந்தாலும் சரிங்க, நல்ல ஒரு சூப்பர் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான அருள் பொருள்னே சொல்லலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் நான் அனுப்பி தரேன். ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா மணிக்கணக்கில் நீங்கள் வந்து உடலுறவுல ஈடுபடலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒன்று. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இது வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருள்பொருளுங்க. தேவைப்படுறவங்க உடனே இமிடியேட்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன் நண்பர்களே. இது சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. இந்த ப்ராடக்டை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பெஸ்ட்டான ஒரு பொருள். இந்த மூலிகை மருந்து நீங்கள் ஒன்ஸ் ஒரு வாட்டி எடுத்துட்டிங்கன்னா லைஃப்பில் உங்களுக்கு ஆண்மை குறைவு பிரச்சனை என்பதே வரவே வராது. அந்த அளவுக்கு இது ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்தில் இதுவும் ஒன்றுங்க. இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தி பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவுல ஈடுபடலாம். விந்து வந்து சீக்கிரம் முந்தாது. சுத்தமாக 0%ல் இருந்தாலும் சரி விரப்புத்தன்மை இது எடுக்கிறதுனால கண்டிப்பாக விரப்புத்தன்மையும் டைமிங்கும் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். Thank you for வாட்சிங். See you next video. அந்த பொருள் வேணுன்றவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். சரிங்களா? Thank you for வாட்சிங். See you next video. Bye bye bye.